Hello friends, welcome to Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்று தான் வந்து ரயில்வேலேருந்து ஒரு டெக்னீஷியனுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ரயில்வேலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் ரயில்வேலேருந்து ஒன் பை ஒன் வந்துட்டே வந்து இருக்குது. அதை தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்து வரோம். அதன்படி இப்போ பார்த்தீங்கன்னா பேராமெடிக்கல் வேகன்சிஸுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையுமே இந்த நோட்டிஃபிகேஷன்கள் வந்து வந்திருந்தது. இந்த வாட்டியும் வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஏழு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், dialysis technician, E C G technician, lab assistant, nursing superintendent, அப்புறம் ஃபார்மசிஸ்ட்டு, ரேடியோகிராஃபரு, அப்புறம் வந்து health and malaria inspector grade two, இந்த கேட்டகரியிலலாம் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நானூற்றி மூணு வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதில் ஹையஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நர்சிங் சூப்பரண்ட்டுக்கு இரநூத்தி நாற்பத்தி ஆறு வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க. மஸ்ட்டாக வந்து இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்களா? ஓகே, அந்த நானூற்றி மூணு வேகன்சி சொன்னேன் இல்லையா, அது இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, அது வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நானூற்றி மூணு வேகன்சிஸ் இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் நான் போஸ்டிங் நேமெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன். மொத்தம் ஏழு விதமான போஸ்ட்டு எல்லாமே வந்து மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வரும். எல்லாமே வந்து சேலரியுமே வந்து அதிகமாக தான் வந்து இருக்கும். ஓகேவா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்றதுனால எல்லா ரீஜியனும் இந்தியாவில் இருக்கிற எல்லா ரீஜியன்ஸ் வைஸுமே வந்து கொடுத்துருப்பாங்க. ரயில்வேல நம்மளது சவுத் சைடு, சவுத்தன் ரீஜியனில் வந்து வரும். சரிங்களா, இதுதான் வந்து சவுத்தன் ரீஜியனு. இது எல்லாமே வந்து நம்ம தமிழ்நாட்டு சைடு இருக்கிற வேக்கன்சிஸில் வரும். சரிங்களா, டோட்டலாக இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நானூற்றி மூணு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நான் இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரிலீஸ் பண்ணது. உங்களுக்கான கிளாரிஃபிகேஷனுக்காக காட்டுறேன். ஓகேவா, போன வருஷம் வந்து இந்த ஆகஸ்ட்டு பதினேழாம் தேதி அப்படி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பாருங்கள், போன வாட்டி வந்து எல்லாம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இன்க்ரீஸ் பண்ணவுமே வந்து வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து மொத்தம் டுவெண்ட்டி விதமான பதவிகளுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா, ஏஜ் லிமிட்லாம் பாருங்கள், பதினெட்டு டு முப்பத்தாறு, இருபது டு நாற்பத்தி மூணு, அந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. சரிங்களா, அதனால் வந்து இவங்க தான் அப்ளை பண்ண முடியும், இவங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஏஜ் லிமிட்டு அதெல்லாம் ஏஜ் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதை பொறுத்துமே வந்து சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. ஓகேவா, ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸு, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா, ஓபிசின்னா பிசி எம்பிசி தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு வந்து சொல்லுவாங்க.
உங்களோட ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அது அப்புறம் இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிசி, எம்பிசி, அப்புறம் வந்து இடபிள்யூஎஸ் அதிலலாம் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸாம் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நானூறுரூபா வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. அப்ளை பண்ணும்போதே வந்து உங்கள் டீட்டெயிலில் வந்து கேட்பாங்க, பேங்க் டீட்டெயிலும் அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி S C, S T, ex service man, female candidates, மாற்றுத்திறனாளிகள், டிரான்ஸ்ஜெண்டர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா அதையும் வந்து நாங்கள் ரீஃபண்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ரயில்வே பொறுத்தவரையில் இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஓகேவா? எல்லா இதுக்குமே ஓகேவா? இதற்கான எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் இல்லையா, அதை பற்றின டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. ஓகேவா? தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கு நூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், நூறு மார்க்குக்கு. சரிங்களா? அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் அபிலிட்டி, ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, அப்புறம் இந்த arithmetic general intelligence, general science, இந்த மாதிரியான ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான் வந்து இதில் வந்து இருக்கும். ஓகேவா? நான் உங்களுக்கு பெரும்பாலும் இதில் வந்து எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணிட்டேன். இந்த மாதிரி கிளியர்டு நோட்டிஃபிகேஷன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இதுவுமே வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பண்ண உடனே நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணி வீடியோ போடுறேன். இந்த ஜூ ஜூன் இருபத்தெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதையுமே நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ண போகிறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஆல்ரெடி வந்த வீடியோஸோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்கள் யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தவுடனே இன்னும் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க, போஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லா வீடியோஸுமே போஸ்ட் பண்ணுவோம். மறக்காமல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.